மாணவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த வல்லமையான நடு இரவு ஜெபம் அழிவின் ஆயுதங்களை, அதாவது பிசாசும் அவனுடைய கூட்டத்தாரும் சத்துருவும் அவனுடைய எல்லா தூதர்களும் நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய குடும்பங்களுக்கும் கையின் பிரயாசங்கள் நம்முடைய வாழ்க்கைக்கு விரோதமாய் செய்கிற எல்லா தந்திரங்களுக்கும் மத்தியிலே அவனுடைய எல்லா அழிவின் ஆயுதங்களையும் அழித்து நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வாதமாய் மாற்றுகிற அற்புதமான நடு இரவு ஜெபம் என்பதை கருத்திலே கொள்ளுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளை, நன்றாக கவனியுங்கள். இந்த வல்லமையான நடு இரவு ஜெபம் ஏன் என்று தெரியாத பிசாசின் கிரியைகளை நிச்சயமாய் சங்கரிக்கும். இன்றும் நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். ஏன் என்று தெரியாத வியாதிகள், மருத்துவர்களால் கண்டுபிடிக்க முடியாத வியாதி வியாதிகளும் நோய்களும் வலிகளும் உபத்திரவங்களும் ஜனங்களை சூழ்ந்து கொள்ளுகிறதை நாம் காண்கிறோம். ஐயா, நன்றாக வாழ்ந்து கொண்டிருந்த குடும்பங்களிலே திடீரென பிரச்சனைகள், காரியமில்லாத மன வருத்தங்கள், காரியமே இல்லாத சந்தேகங்கள், காரியமே இல்லாத குடும்பத்திலே குழப்பங்களும் சண்டைகளும், ஒருவேளை நடு இரவுகளிலே தூங்க வரும் பொழுது சந்தோஷமாய் இருக்க வேண்டிய நேரங்களிலே சங்கடங்களும் உபத்திரவங்களும் பிரிவினைகளும் குழப்பங்களும் சண்டைகளும் வருகிறது. ஏன்? இவைகள் எல்லாவற்றிற்கும் பின்பாக ஒரு சத்துரு கொல்லவும் அழிக்கவும் திருடவும் செய்கிற சத்துரு கிரியை செய்கிறான் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். ஏன் விபத்துக்களும் மரணங்களும் இப்படியாய் காரணமில்லாமல் வருகின்றன? அநேக விபத்துக்களை பார்த்தோமே ஆனால் அன்பு சகோதர சகோதரிகளே, பாருங்கள், அந்த விபத்தில் இருந்து ஒரு மனிதன் தப்பித்து ஓடினால் கூட தப்பிக்க முடியாது, அகப்பட்டுக் கொண்டவர்கள் இருக்கிறார்கள். ஐயா, இந்த வாகனம் மகா கொடூரமாய் வருகிறது, இதில் இருந்து நான் தப்பிக்க வேண்டும் என்று முன்கூட்டியே ஒதுங்கி ஓடினவர்களையும் கூட விபத்துகள் தொடர்ந்து பிடித்திருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த விபத்து நடப்பதற்கு சந்தர்ப்பமே இல்லை, சாத்தியமே இல்லை, ஆனால் விபத்து நடந்தது என்று சொல்ல கேட்டிருக்கிறோம். மரணங்கள், எதிர்பாராத மரணங்கள், குடும்பங்களிலே ஆச்சரியமான மரணங்கள். ஐயா, இரவிலே தூங்குகிற மனிதன் ஓ காலையிலே எழும்புகிறது அரிதாயிருக்கிறது. அநேக பிரச்சனைகளை பார்க்கிறோம். ஒரே இரவிலே, நன்றாக கவனியுங்கள், ஒரே இரவிலே தாறுமாறாய் போன குடும்பங்கள் உண்டு, தாறுமாறாய் போன வந்த வியாதிகள் உண்டு, மரணங்கள் உண்டு, ஆபத்துகள் உண்டு. அருமையான தேவ பிள்ளைகளே, இவைகள் எல்லாவற்றிற்கும் பின்பாக ஒரு பொல்லாத சத்துரு இருக்கிறான். திடீரென ஏற்படுகிற நஷ்டங்கள், எதிர்பாராத டேமேஜுகளும் கடன்களும் கஷ்டங்களும் தோல்விகளும், ஏன் இப்படி நடந்தது என்றே தெரியவில்லை. எங்களை நம்பி இருந்தவர்கள் எப்படி இப்படி திசைமாறி போனார்கள் என்பதை என்னால் நம்பவே முடியவில்லை.
ஐயா, இந்த பிசினஸ், இந்த வியாபாரம் தோற்று போவதற்கு எந்த நியாயமும் இல்லை. இதை நடத்தின அநேகர் நன்றாக இருந்திருக்கிறார்கள், உலகத்தில் உள்ளவர்கள் கூட. ஆனால் தேவ பிள்ளையாகிய நான் எப்படி தோற்று போனேன்? என் பிள்ளைகள் எப்படி இப்படி தாறுமாறாய் போய்விட்டார்கள்? என் கணவன் அல்லது என் மனைவி எப்படி இப்படி பிரிவினையை விரும்புகிறார்கள், சந்தேகப்படுகிறார்கள், குழப்பங்கள் வந்து ஐயா எங்கள் குடும்பத்தை சுனாமி போல் அடித்துக் கொண்டு போய்விட்டதே அல்லது போய் விடுவது போல் இருக்கிறதே என்று நீங்கள் சொல்லலாம். அருமையான தேவ பிள்ளைகளை நன்றாக கவனியுங்கள். இதற்காகத்தான் நீங்கள் ஊக்கமாய் ஜெபிக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. ஐயா, ஏனோ தானோ வென்று முணு முணு என்ற ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் ஜெபித்துட்டு போகிற ஜெபங்களினால் நிச்சயமாய் ஒரு பிரயோஜனமும் இல்லை என்பதை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். காரியம் இல்லாமல் ஏதோ ஏனோ தானோ என்று ஒரு சீரியஸ்னஸ் இல்லாமல், ஐயா ஒரு தீவிரம் இல்லாமல், ஒரு இருதயத்தில் இருந்து ஒரு வேட்கை தாகம், ஒரு பசி தாகம் நீதியின் மேல் இல்லாமல் ஜெபிக்கிற மேலோட்டமான ஜெபங்களிலே என்ன பிரயோஜனம் இருக்க போகிறது? அருமையான தேவ பிள்ளைகளை, உங்கள் காரியங்களிலே ஒரு வெற்றி அடைவதற்காக, ஓ பிசாசு ஏனென்று தெரியாத பல்வேறு குழப்பங்களை போடுகிற எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்து நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் ஜெயம் எடுப்பதற்காக நிச்சயமாய் நடு இரவுகளிலே ஜெபியுங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் ஓ நடு இரவுகளிலே மூன்று மணி நாலு மணி போன்ற பகுதிகளிலே எழும்பி தியாகத்தோடு, உங்கள் தியாக பலியோடு, ஓ அழுகையோடும் கண்ணீரோடும் சில வேளைகளிலே உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஏற்றாற் போல தேவ சமூகத்திலே வாருங்கள். ஐயா, எனக்கு இந்த உலகத்திலே எங்கும் எங்கேயும் எதிலும் ஒரு ஒரு நம்பிக்கை இல்லை. நான் நம்பி இருந்ததெல்லாம் கைமாறி போய்விட்டது. நான் நம்பி இருந்த காரியங்கள் ஒன்றுமே என் வாழ்க்கையிலே நடக்கவில்லை. நம்பி இருந்தவர்கள் எல்லோரும் என்னை கைவிட்டு விட்டார்கள். இந்த உலகம் என்னை மறந்து விட்டது. ஐயா, இந்த உலகம் என்னை உதறி தள்ளிவிட்டது. ஆனால் இந்த நடு ராத்திரியிலே, நடு ஜாமத்திலே அல்லது மிக மிக அதிகாலையிலே வந்து உம்முடைய சமூகத்திலே வருகிறேன், என் தெய்வமே எனக்கு இரங்கணுமே என்று நீங்கள் கேட்கும் பொழுது நிச்சயமாய் நிச்சயமாய் என் தேவனாகிய கர்த்தருடைய கிருபை உங்கள் மீது ஊற்றப்படும். நீங்கள் பரலோக ராஜ்யத்தை பலவந்தம் பண்ணுகிறவர்களாய் அதன் மூலமாய் அந்த கிருபையிலே, அந்த வல்லமையிலே, அந்த அபிஷேகத்திலே, ஓ கர்த்தரை கொடுக்கிற அருமையான ஆசீர்வாதங்களுக்குள்ளே ஓ நீங்கள் என்டராகிறவர்களாய் நீங்கள் மாறிவிடுவீர்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் கர்த்தரை சொல்லுகிறார், பரலோக ராஜ்யம் யோவான் ஸ்நானகன் காலம் முதற்கொண்டு பலவந்தம் பண்ணப்படுகிறது. யாவரும் அதிலே பலவந்தமாய் நுழைகிறார்கள். ஓ மைட்டி காட், யோவான் ஸ்நானகன் காலம் முதற்கொண்டு யாவரும் அதிலே பலவந்தமாய் நுழைகிறார்கள். பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்துக் கொள்ளுகிறார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, அது என்னையா பலவந்தம்? பரலோக ராஜ்யத்தையே நம்ம பலவந்தம் பண்ணலாமான்னு கேட்டீங்கன்னா பரலோக ராஜ்யத்தையோ அந்த பரிசுத்தரையோ நாம் பலவந்தம் பண்ண முடியாது அருமையான தேவ பிள்ளைகளே. ஆனால் அந்த கிருபையை பெற்றுக் கொள்வதிலே, அந்த கர்த்தர் உங்களுக்காக வைத்து வைத்திருக்கிற மகிமைகளை, கிருபைகளை, ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்வதிலே இந்த பொல்லாத பிசாசு ஆயிரமான இடைஞ்சல்களை, சோதனைகளை, துன்பங்களை, உபத்திரவங்களை உங்களுக்கு விரோதமாக போடுறானே. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள், வர வேண்டிய நல்ல ஈவுகள், ஐயா வர வேண்டிய நல்ல செய்திகள், வர வேண்டிய நல்ல ப்ராஜெக்டுகள், வேலைகள், நடக்க வேண்டிய நல்ல திருமணங்கள், உங்களுக்கு நடக்க வேண்டிய ஒரு வெற்றி, அல்லது உங்களுக்கு வர வேண்டிய வெற்றி வாய்ப்பு, வெற்றி திருப்பு முறை, ஒரு நல்ல பிரேக் த்ரூ, இதற்கு விரோதமாய் பிசாசு ஆயிரமான அரண்களை கட்டி வைத்து விடுகிறான். அருமையான தேவ பிள்ளைகளே, இவைகளையெல்லாம் நீங்கள் ஒரு பலவந்தமாய் ஜெயம் கொள்ளுகிறீர்கள். இவைகளுக்கு விரோதமாய் பலவந்தமாய் எழும்புகிறீர்கள். எழும்புகிற பொழுது அவற்றை பலவந்தம் பண்ணுகிறீர்கள். பொல்லாத சத்துருவே, உனக்கு எங்கள் மீது அதிகாரம் இல்லை. யாக்கோபு நான்கு ஏழிலே சொல்லப்பட்டிருக்கிறபடி, ஓ பிசாசாகிய உனக்கு நாங்கள் எதிர்த்து நிற்கிறோம், நீ எங்களை விட்டு ஓடி போவதை தவிர உனக்கு வேறு வழியே இல்லை. என்னை, என் பிள்ளைகளை, என் குடும்பத்தை விட்டு வெளியேறு இயேசுவின் நாமத்தினாலே என்று நீங்கள் பிசாசுக்கு எதிர்த்து நிற்கும் பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒன்று பேதுரு ஐந்து எட்டு ஒன்பதிலே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள். ஐயா, ஏற்ற காலத்திலே அவர் உங்களை உயர்த்துவதற்கு சித்தமாயிருக்கிறார். ஆதலினால் அவர் உங்களுக்கு நன்மை செய்ய ஆயத்தமாயிருக்கிறார். நீங்களோ தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள். ஏனெனில் உங்கள் பிசாசானவன், உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன், ஓ உங்களை உங்களை எங்கே விழுங்கலாம், எப்படி விழுங்கலாம் என்று வகை தேடி கர்ஜிக்கிற சிங்கம் போல உங்களை சுற்றிலும் உங்கள் பிள்ளைகளை சுற்றிலும் திரிகிறானே. இந்த எதிராளியாகிய உங்கள் எதிராளியாகிய பிசாசானவரை நீங்கள் சங்கரிப்பதற்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய நேரம், அவனை நீங்கள் நிர்மூலமாக்குவதற்கு, அவனுடைய அந்தகார கிரியைகளை நீங்கள் ஜெயம் கொள்வதற்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய நேரம் ஒரு வேளை நடு இரவு அற்புதமான நேரம் என்றால் ஆச்சரியமே இல்லை. நிச்சயமாய் அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் நிச்சயமாய் அப்படியாய் விசுவாசத்திலே உறுதியாய் இருந்து, வசனம் ஒன்பது சொல்லுகிறது போலே, விசுவாசத்திலே உறுதியாய் இருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள் என்று கர்த்தரை சொன்ன வார்த்தையை கடைபிடியுங்கள். எந்த நடுச்சாம ஜெபம் பிசாசின் கிரியைகளை, அழிவின் ஆயுதங்களை சங்கரித்து அவைகளை உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றும் என்பதிலே மாற்றமே இல்லை. லூக்கா பத்து பதினெட்டு பத்தொன்பதிலே சாத்தான் வானத்தில் இருந்து மின்னலை போல விழுகிறதை காண்கிறேன். அன்பு தேவ பிள்ளைகளே, மின்னல்கள் ஒரு நாளும் பகல் வேளையிலே விழுந்ததை நாம் அறிந்ததில்லை. அநேகமாய் இரவு வேளைகளிலே விழுந்ததை பார்க்கிறோம். ஐயா, மின்னலை போல் வானத்தில் இருந்து விழுகிறவன் ஓ அந்த குடும்பத்தை, அந்த பிள்ளைகளை, ஓ அந்த அவர்கள் செய்கிற காரியங்களை, அவருடைய வீட்டை, அவருடைய முதலீடுகளை நாசமாக்குகிற வல்லமை இருக்கிறது.
பாருங்க, ஆனாலும் இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருவின் சகல வல்லமைகளையும் மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறாரே. இந்த அதிகாரத்தை எப்பொழுது பிசாசு உங்களுக்கு விரோதமாய் கிரியை செய்வானோ அந்த அந்த அந்தகார வேளைகளிலே, ஓ அந்த இருளின் சாம்ராஜ்யங்கள் விழித்துக் கொண்டிருக்கிற வேலை செய்கிற அந்த இரவு வேளையில் தாமே நீங்கள் எழுந்து உங்கள் பிள்ளைகளுக்காக மன்றாடுங்கள். உங்கள் பிள்ளைகளுக்காக என்ன செய்யுங்க? ஓ திறப்பிலே நில்லுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, உங்கள் பிள்ளைகளுக்காக நிச்சயமாய் நீங்கள் ஜெபிக்கிற ஜெபங்கள் பரலோகத்திலிருந்து உங்களுக்கு உத்தரவை கொண்டு வரும். நீங்கள் சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிப்பீர்கள். சத்துருவின் சகல வல்லமைகளையும் மேற்கொள்ளுகிற அதிகாரம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவைகள் எல்லாவற்றையும் நீங்க எக்ஸிக்யூட் பண்ற இடம் ஓ நடு ஜாமம். ஓ மைட்டி காட், ஹல்லேலூயா. ஓ மார்க் பதினாறு பதினேழுல சொல்லப்பட்டபடி என் அன்பு சகோதர சகோதரிகளே, எந்த இரவாய் இருந்தாலும் சரி, எந்த அமாவாசை இரவாய் இருந்தாலும் சரி, எத்தனை கொடுமையான அந்தகார வேளையாய் இருந்தாலும் சரி, பொல்லாத பிசாசுகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீங்கள் துரத்துகிறவர்களாய், துரத்துவதற்கு அதிகாரம் பெற்றவர்களாய் இருக்கிறீர்கள். நன்றாக ஜெபியுங்கள். இந்த உலகத்திலே உங்களுக்கு விரோதமாய் எந்த சக்தியும் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். நீங்கள் அக்கினியிலே அக்கினி என்னுடைய நடந்தாலும் அக்கினி ஜுவாலை உங்கள் மீது பற்றாது. நீங்கள் ஆறுகளை கடக்கும் பொழுதும் அது எந்த அந்தகார வேளையாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஆறுகளை கடக்கும் பொழுதும் கர்த்தரே உங்களோடு இருப்பார். தண்ணீர்கள் உங்கள் மீது, ஆறுகள் உங்கள் மீது புரளுவதில்லை. நிச்சயமாய் நீங்கள் ஜெயம் கொள்ள பிறந்தவர்கள். இப்படியாய் ஜெபித்து ஓ லார்ட் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஓ மகிமையான காரியங்களை ஓ லார்ட் நீர் எங்களோடு பகிர்ந்து கொண்டதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஐயா, எங்கள் கரங்களை எங்கள் விரல்களை போருக்கும் கால்களை யுத்தத்திற்கும் பழக்குவிக்கிறவராகிய எங்கள் சர்வ வல்லமையுள்ள தேவன், உம்முடைய பிள்ளைகளோடு பேசிய நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஆச்சரியமாய் அதிசயமாய் ஐயா திடீர் திடீரென வருகிற கொடுமைகள், துன்பங்கள், உபத்திரவங்கள், வியாதிகள், சோதனைகள், நஷ்டங்கள், கடன்கள், கண்ணீரின் கதைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு உண்டாகும்படியாய் இந்த நடு ஜாமத்திலே ஐயா, இந்த நடு ஜாமத்திலே உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. நானும் எங்களுடைய சகோதர சகோதரிகளுமாய் உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் ஐயா. உம்முடைய கிருபாசன தண்டையிலே வருகிறோம் சுவாமி. எங்களுக்கும் விரோதமாய் செய்யப்பட்ட எல்லா சதி சூனியங்களும் நிர்மூலமாகும்படியாய் ஐயா, இவர்களுக்கும் இவர்கள் பிள்ளைகளுக்கும் விரோதமாய் செய்யப்பட்ட எல்லா விதமான சதி சூனியங்களும், எல்லா விதமான மாய்மால தந்திரங்களும், எல்லா விதமான செய்வினை கட்டுகளும், பாவ சாப கட்டுகள் எல்லாம் இன்றே சங்கரிக்கப்படும்படியாய் அழிவின் ஆயுதங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு ஓ இவர்களுக்கும் இவர்கள் குடும்பங்களுக்கும் ஒரு ஆசீர்வாத மழை உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். சத்துருவின் சகல வல்லமைகளும் இன்றே இன்றே நிர்மூலமாகட்டும் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஏனென்று தெரியாத பொல்லாத வியாதிகள், குடும்ப பிரச்சனைகள், மரணங்கள், விபத்துகள், நஷ்டங்கள், கடன்கள், எதிர்பாராத தோல்விகள் ஐயா, பிள்ளைகளும் குடும்ப உறுப்பினர்களுமாய் வந்த பல்வேறு சங்கடங்களிலும் இருந்து எதிர்பாராத மாற்றங்கள் ஐயா, ஆபத்தும் கொடுமையுமான மாற்றங்களில் இருந்து ஒரு நல்ல விடுதலை உண்டாகும்படியாய், சாபங்கள் எல்லாம் ஆசீர்வாதமாய் மாறும்படியாய், ஆமென் ஆண்டவரே, மரணங்கள் எல்லாம் ஜீவனுள்ள ஓ நல்ல ஜீவனுள்ள வாழ்க்கையாய் மாறும்படியாய், மரண கட்டுகள் எல்லாம் உடைக்கப்படும்படியாய் என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். எங்கள் நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. இப்பொழுதும் ஐயா, எந்த எந்த பிள்ளைகளுக்காக இவர்கள் ஜெபிக்கிறார்களோ, அவருடைய வேலைகள், அவருடைய அப்பா வேலை செய்கிற இடங்களிலே, வேலை வர வேண்டிய காரியங்களிலே, விசா வர வேண்டிய காரியங்கள், வெளிநாட்டு பிரயாணங்களிலே அல்லது கொடுத்த பணங்களிலே இருக்கிற ஏமாற்றுகளும் எத்துக்களும், இவர்களுக்கு வர வேண்டிய நல்ல சொத்து சுகங்களுக்கு விரோதமாய் பொல்லாத சத்துரு கொண்டு வருகிற எல்லா அந்தகார நடு ஜாமங்களிலே ஏற்படுகிற எல்லா சதி சூனியங்களும் இதோடு நிர்மூலமாகும்படியாய் பிள்ளைகள் வாழ்ந்து வளர்ந்து சிறந்திருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. ஐயா, நன்றி செலுத்துகிறோம் இவர்களுக்காகவும் இவர்கள் பிள்ளைகளுக்காகவும். என் தேவனாகிய கர்த்தர், நீங்க உங்க சமாதானத்தையே வைத்து போகிறேன் என்று சொன்னீங்களே சுவாமி, அந்த அற்புதமான சமாதானம் இவர்களையும் இவர்கள் பிள்ளைகளையும் சூழ்ந்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இவர்களும் இவர்கள் பிள்ளைகளுமாய் வாழ்ந்து வளர்ந்து சிறந்திருக்கும்படியாய், எல்லாவற்றிலும் வாழ்ந்து, பிரியமானவரே, நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து உன் ஆத்துமா வாழ்கிறது போலவே நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்கும்படியாய் வேண்டிக் கொள்ளுகிறேன் என்று சொன்னது போலவே அப்பா, இவர்கள் நிம்மதியாய் சந்தோஷமாய் சமாதானமாய் வாழ்வதற்காய் இந்த நடு ஜாமத்திலே உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை, அற்புதமும் அதிசயமான காரியங்களை உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். எங்களை முழுமையாய் தாழ்த்துகிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியாய் அன்பரும் ஆத்தும இரட்சகருமாகிய எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் மகிமையின் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் இந்த நடு ஜாமங்களிலே, ஒருவேளை நடு ஜாமத்திலோ அல்லது மூன்று மணி நான்கு மணி என்ற அந்தகார அதிகாலை வேளையிலே எழும்பி ஜெபிக்க தயாராகுங்கள். கர்த்தர் உங்களுக்காக பராக்கிரமசாலியைப் போல் எழும்பி யுத்த வீரனைப் போல் வைராக்கியம் பூண்டு முழங்கி கர்ஜித்து உங்களுக்கு விரோதமான சத்துருக்களை மேற்கொள்ளுகிற அற்புதமான நேரம் அது. நீங்கள் நிச்சயமாய் உங்கள் அழிவின் ஆயுதங்கள் எல்லாம் ஆசீர்வாதமாய் மாறும். மாத்திரமல்ல, ஏனென்று தெரியாத எல்லா பிசாசின் கிரியைகளும் நிச்சயமாய் சங்கரிக்கப்படும். கர்த்தர் அப்படியே செய்து உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் மேன்மை அடைவீர்கள்.